ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை கந்த சஷ்டிக்குள் நிறைவேறிவிடும். கேள் தங்கமே, முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிடு. கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நீ எதை தேடி ஓடுகின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது வரும் கந்த சஷ்டியில். நீ கனவென்று எண்ணிய வாழ்க்கை நனவாகப் போகிறது கந்த சஷ்டியில். நீ என்ன வேண்டுதல்கள் வைத்தாயோ அது அத்தனையும் நடக்கப் போகிறது கந்த சஷ்டியில். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த அந்த ஒரு நிகழ்வு, நல்ல நிகழ்வு இனிதாக நடக்கப் போகிறது கந்த சஷ்டியில். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை பற்றி புரிந்து கொள்ளும் காலம் அன்றைய நாள் கந்த சஷ்டியில்தான். மிகப்பெரிய மங்களகரமான நல்ல செய்தி கந்த சஷ்டியில் உன்னை வந்து சேரும். நீ வேண்டியதை நான் உனக்கு வாரி வழங்கும் நல்ல நேரம் கந்த சஷ்டி. என் தங்கமே, என் பிள்ளைக்கு கையேந்திய வரத்தை, என் பிள்ளை என்னிடம் கையேந்திய வரத்தை கந்த சஷ்டியில் தரப்போகிறேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்தது கைகூடி வரப்போகிறது கந்த சஷ்டியில். நீ விரும்பிய மன வாழ்க்கை கந்த சஷ்டியில் அதற்கான முடிவு தெரிந்துவிடும். நல்ல விதமாக கிடைக்கும், அமைந்துவிடும். இனி எந்த கெட்டதும் கெடுதலும் உனக்கு நடக்காது. கந்த சஷ்டிக்குள் நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேறிவிடும். இதற்காகத்தானே என் பிள்ளை எத்தனை நாள் காத்திருந்தாய். தங்கமே, என் கண்மணியே, இந்த கந்த சஷ்டியில் ஆறு நாட்கள் முடியாவிட்டாலும் ஏதாவது ஒரு நாளாவது அல்லது ஒரு வேளையாவது இந்த முருகனுக்கு விரதம் இருந்துவிடு. கந்தனுக்கு அரோகரா என்று பதிவிடு. இதோ உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. ஒவ்வொருவரும் என்னென்ன கேட்டீர்களோ அத்தனையும் கைகூடி வரப்போகிறது. இப்போது உன் முருகன் சொல்கிறேன் கேள். யாருமே துணையாக இல்லை என்று நீ சொல்லக்கூடாது. இனி நீ சொல்லக்கூடாது. உன் கூட நான் வந்து கொண்டே இருக்கிறேன். அனைத்தும் உனக்கு நடந்ததும் ஒரு புதிய அத்தியாயம் நடைபெற இருக்கிறது. அது ஒரு புது நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டே இருக்கிறது. தக்க சமயத்தில் கந்த சஷ்டியில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழி நடத்தி செல்லப் போகிறேன். இது என் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் நீ நினைத்த மாற்றம் கிடைக்கும்.
நீ என்னை விரும்புகிறாய், நீ என் மீது விரும்புகிறாய், நீ என் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறாய். பின் என்ன தங்கமே, இனி பயம் வேண்டாம், தயக்கம் வேண்டாம். வெற்றி உன் காலடியில் இருக்கிறது. அதை கொண்டு வந்து சேர்ப்பது இந்த முருகனின் கடமை. ஆனந்தமாக இரு, செல்வச் செழிப்போடு இருப்பாய். உன் மனம் உன் மனம் முழுவதும் இந்த முருகன் நிறைந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட என் பிள்ளையை முழுவதுமாக ஆசீர்வதிக்கிறேன். கால நேரத்தால் நீ தொலைத்த ஒன்று மீண்டும் உனக்கு கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக அது உனக்கென்று உனக்கு மட்டுமே உரித்தான ஒன்றாக உனக்காகவே படைக்கப்பட்டதாக இருக்கும். உன்னிடத்தில் கிடைக்கப் போகிறது, உன்னோடு வந்து இணையப் போகிறது. ஒரு புதிய உறவு ஒன்றும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இனி நடப்பதெல்லாம் கந்த சஷ்டியில் சந்தோஷமாக நல்லதாக நடக்கும். அதனால் பார், மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்ல கண்ணோட்டம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், ஈகை, இரக்கம் அனைத்தும் உன்னிடம் உனக்குள்ளே வரத் தொடங்கிவிடும். சந்தோஷப்படு தங்கமே. எத்தனை சொல்லியிருக்கிறேன், என் பிள்ளையிடத்தில் அத்தனையும் மனதிற்குள் பதிந்துவிடும். நம்பிக்கை பிறந்து விட்டதா? இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை படிப்படியாக வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையின் உயரத்திற்கே கூட்டிச் செல்வேன். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உன் ஆனந்த வாழ்க்கையாக மாறப்போகிறது. அதை மட்டும் பார். எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி வைத்து சென்று கொண்டே இரு. பின் பார், உனக்கே ஆச்சரியப்படும் வகையில் வெற்றி பாதை கிடைத்துவிடும். வெற்றியின் ரகசியத்தையும் அந்த அனுபவத்தால் கற்றுக்கொள்வாய். நீ வாழ்க்கையில் அனுபவப்படும் போது அவமானங்களையும் பல பேச்சுக்களையும் கெட்ட மனிதர்களையும் கடந்துதான் செல்கிறாய். கடந்து கடந்து போகத்தான் பாதையின் வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும், வளர்ச்சி மேல் நோக்கி செல்லும். உன் துணையில் இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது தயங்காமல் செல். நம்பிக்கை உன் கூட வந்து கொண்டே இருக்கும், பொறுமை உன் கூட வந்து கொண்டே இருக்கும், துணிவு உன்னிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும், தைரியமும் உன்னுள் பிறக்கும். நான் விரும்பாமல் என்னிடம் நீ வர முடியாது. நீ என் மீது நம்பிக்கை நிறைய வைத்துள்ளாய். உனக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா? நிச்சயமாக கந்த சஷ்டியில் பார். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். எல்லாம் எனக்கு தெரியும். எது எதில் அடிபட்டாய் என்று எனக்கு தெரியும். எதை எதை இழந்தாய் என்று எனக்கு தெரியும். எதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்றும் தெரியும்.
உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வாய். அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளைக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ தேடிச் செல்வதை விட தேடி வருவோர் மீது தயவு செய்து அன்பு செலுத்து. ஆனால் எதிலும் எச்சரிக்கையோடு இரு, அக்கறையோடு இருப்பதற்கு மட்டும் அக்கறையாக இரு. தேவையில்லாததை விட்டுவிடு, தேவையானதை மட்டும் எடுத்துக்கோ. எப்போதும் எதிலும். தங்கமே, இப்போது என் வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் நொடி உன் மனதில் உள்ள சகல கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவாக நிச்சயம் கந்த சஷ்டியில் நிறைவேறும். முழு மனதோடு முழுமையாக நம்பிக்கை. இதை மற்றவர்களுக்கும் பதிவு செய். இது அவர்களும் செவியில் கேட்டினால் நம்பிக்கையோடு இருந்து கந்த சஷ்டி விரதம் இருந்து நிச்சயம் அவரவர்களுடைய வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டுமோ, எது தேவைப்பட்டதோ அத்தனையும் இந்த முருகனிடமிருந்து பெறுவார்கள். முருகனிடமிருந்து நீ மட்டும் பெற்றால் போதுமா? எல்லோரும் பெற வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருக்கிறதானே? முருகனின் பிள்ளை தான் என்று மட்டும் இருக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். அனைவருக்கும் பகிர்ந்து விடுங்கள் இந்த பதிவை. முருகனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். கந்த சஷ்டிக்குள் அவர்களோடது பிரார்த்தனையும் கோரிக்கையும் வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். நம் மனதில் நல்ல எண்ணங்கள் ஊட்டெடுக்க ஊட்டெடுக்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் உன் பிள்ளைகள் அனைத்தும் செல்வச் செழிப்போடு ஒற்றுமையோடு வாழ்ந்து வளம் பெறுவார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. உன்னால் கந்தனுக்கு அரோகரா என்று மட்டும் பதிவு பண்ண முடியும் தானே? பதிவும் பண்ணிவிடு. ஓம் முருகா போற்றி போற்றி.